அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடு ஒரு அழகான 3 BHK duplex model individual villa தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு வில்லால ஆல்ரெடி ஒரு வில்லா சேல் ஆயிடுச்சுங்க. இப்போ இருக்கிறது ஒரே ஒரு வில்லா தான். அந்த வில்லா தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த அழகிய villa Guduvanchery railway station and GST ரோட்ல இருந்து 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. வெஸ்ட் சைடு வரும். Guduvanchery மேற்கு சைடு 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குது இந்த வில்லா. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா Neelamangalam அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் இந்த வில்லா அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டை சுற்றிலுமே ப்ராப்பராக செட் பேக் விட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. இண்டிவிஜுவல் போர்வெல் செப்பரேட் காம்பவுண்டோட அமைஞ்ச ஒரு அழகிய இண்டிவிஜுவல் வில்லாங்க இது. இது வந்து போர்வெல். கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் ஏரியா தான். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா எவ்வளோன்னு பார்த்தோம்னா 900 ஸ்கொயர் ஃபீட் கொடுக்குறாங்க. டோட்டல் பில்டிங் சைஸு 1500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 1.5 அடி செட் பேக் வருது வீடு சுற்றியுமே. ஓகே, வீட்டுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஒர்க்கு இப்போ தான் போய்கிட்டு இருக்குதுங்க. உள்ளே வந்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஒன் லைன் சொல்லிடுறேன். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹால், கார் பார்க்கிங், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு லாபி, 2 பெட்ரூம், ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. இதுதான் வீட்டோட ஒன் லைன். இப்போ நம்ம பார்க்குறது கிச்சனுங்க. கிச்சனும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ் கிச்சன் தான். பெரிய ஓப்பன் விண்டோ கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்குது. கிச்சனுக்கு கொடுக்கக்கூடிய லாஃப்ட்டு, செல்ஃப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாகவே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மனையும் சரி வீடும் சரி ரெண்டுமே வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அதனால வடக்கு பார்த்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி இது. அடுத்ததாக இப்போ வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். பெட்ரூம்ஸ்லாம் நல்லா ஸ்பேசிஸாக தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட பிளான் வேணும் அப்படின்னாக்க Neelamangalam 3 BHK villa அப்படின்னு சொல்லி எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு சிம்பிளாக ஒரு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு இந்த வீட்டோட பிளான் அமைச்சு வைக்கிறேன். பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்குது. Loft, shelf, AC plug point இதெல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு தேவையான இன்வெர்டர் கனெக்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அடுத்ததாக நம்ம ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குது, அதுவும் பார்த்துடலாம். ஸோ இதுதான் காமன் ரெஸ்ட் ரூம். இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமுக்கு முன்னாடியே ரைட் சைடில் படுக்கை கீழே வாஷிங் மிஷின் பாயிண்ட் வச்சுருக்கிறாங்க. ஓகே, இப்போ நாம் மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகலாம். இது வரைக்கும் நம்ம car parking, living hall, kitchen, ஒரு பெட்ரூம், ஒரு ரெஸ்ட் ரூம் பார்த்தோம். இப்போ நம்ம மேலே இருக்கிற 2 பெட்ரூமும் லாபியும் பார்த்துடலாம். ஒரு பால்கனி இருக்குது, அதுவும் பார்த்துடலாம். ஓகே, மேலே இப்போ நம்ம ஓப்பன் டெரஸ் வந்துட்டோம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நல்லா காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கிறதுக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து லாபிங்க.
நல்லா ஹால் மாதிரி தான் இதுவும் இருக்குது. லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூமும் ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது ஒரு பெட்ரூமும் இருக்குது. இப்போ ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடிய பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து நல்ல பெரிய பெட்ரூமுங்க, மாஸ்டர் பெட்ரூம், நல்லா பெரிய சைஸ் பெட்ரூம் இது. வீட்டை நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பெட்ரூமுக்கு உங்களுக்கு loft, shelf, AC plug point, attach rest room எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு 2 விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு எப்பவுமே பெட்ரூம் வெளிச்சமாகவும் நல்ல காத்தோட்டமாகவும் இருக்கும். இந்த பில்டிங் பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கா DTCP approved லேண்டில் பில்டிங் அப்ரூவல்லாம் ப்ராப்பராக வாங்கி அஸ் பர் வாஸ்து முறைப்படி கட்டப்பட்ட வீடு இது. இப்போ நீங்கள் பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுடைய அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு சாண்டல் கலரில் டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பக்காவாக பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் வீட்டோட எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆகி வீடு ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவாங்க. ஓகே, அடுத்ததாக நம்ம வீட்டோட தேர்ட் பெட்ரூம் பார்க்க போகலாம். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷின் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து தேர்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமும் நல்லா பெரிய சைஸ் பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமுக்கும் 2 விண்டோ கொடுத்துருக்காங்க, பெரிய பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லேருந்து அசஸ் பண்ணுற மாதிரி ஒரு பால்கனியும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமும் நல்லா வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்கும். இது வந்து பால்கனிங்க. 30 அடி ஆன் ரோடு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் இந்த ஏரியாவில் 30 to 40 அடியில் நல்ல தண்ணி கிடைக்குது. ஃப்ளட் இஷ்யூம் கிடையாதுங்க. வீட்டுக்கு நியர்பையில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே school, bus stop, share auto point, medical ஷாப்புன்னு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்குறது தேர்ட் பெட்ரூமுடைய அட்டாச்சு ரெஸ்ட் ரூம். இதுவும் வந்து வெஸ்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்க, இந்த வீட்டை ஓவராலாக எல்லா இடத்தையுமே நம்ம ப்ராப்பராக சுற்றி பார்த்துட்டோம். இந்த வீட்டோட காஸ்ட்டு 67 lakhs, 67 லட்சம். இந்த கிரில் கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே மேலே ஓப்பன் டெரஸ்க்கு போய்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நேரில் விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலே இப்போ ஓப்பன் டெரஸ்க்கு வந்துட்டோம். மேலே கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு வெதரிங் புஷ் போட்டிருக்காங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் உங்களோடு சந்திக்கிறேன். வணக்கம்.